ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ குரூப் 4 எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 50 நாள் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சிலபஸை வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ தமிழ் வந்து நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் ரிவிஷன் பண்ணி ஸோ ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அனாலிசிஸ் வந்து பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ அதுக்காக நம்ம சேனலில் Group 4 Tamil revision test batch இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஓல்டு அண்ட் நியூ புக்கை கவர் பண்ணி நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஃபுல் டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? டோட்டலாக வந்து நம்ம 20 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் 9 டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு கொஸ்டின் பேப்பரும், 8:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீயும் மார்க் அப்லோட் லிங்க்கும் வந்துடும். ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீயை வச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு மார்க் எவ்வளவு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்மில் நீங்கள் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு 3 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து உங்களுக்கு 8th வரைக்கும் ஓல்டு அண்ட் நியூ புக்கை கம்பேர் பண்ணி ஒரு ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் தனித்தனியாக ஒரு ஒரு test, 9th 10th. So 9th new book தனியாக ஒரு டெஸ்ட்டு, 9th old book தனியாக ஒரு டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் 10th 11th 12th, so அந்த மாதிரி தனித்தனியாக ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மே மாதம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு தான் இருக்கும், சரிங்களா? தமிழ் ஃபுல் டெஸ்ட்டை வந்து நீங்கள் தமிழில் மினிமம் 95, ஓகேங்களா? ஸோ 95க்கு கீழே வந்து குறையக்கூடாது. ஸோ மினிமம் 95 நம்ம எடுத்தால் மட்டும்தான் ஸோ கட் ஆஃபை வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த பேட்ச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஷெடியூலோட லிங்க் இருக்குது. ஸோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். Thank you.